Hi friends, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி vlog வந்து எனக்கு ரொம்பவே மெமரபிளான ஒரு vlog தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். நான் வந்ததுலேருந்தே வந்து கார்கோ வரும் கார்கோ வரும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதில் தான் நிறையா திங்ஸ் வந்து இருக்குது. அங்கே விட்டுட்டு வந்த திங்ஸ்லாம் அதில் தான் வரோன்ட்டு ரொம்ப ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி ஒரு சில ஆசைப்பட்ட பொருட்கள் வந்து உடஞ்சி என் மனசும் ரொம்ப உடஞ்சி போய் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு நான் வாங்கியிருந்தேன். பட்டு ரொம்ப சேஃபாக பேக் பண்ணி அனுப்பியும் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு சில ஐட்டம்லாம் உடஞ்சி போயிருந்தது. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்காக நம்ம ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கி வச்சோம். அதை வந்து இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ அழகாக பேக் பண்ணி அனுப்பியும் இப்படி நொறுங்கி போய் வந்திருக்கே அப்படின்ட்டு என் மனசும் சேர்ந்தே நொறுங்கிடுச்சு. சரி, எது நல்லாயிருக்கோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு அப்படியே அசால்ட்டாக சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த ஃபீல் வந்து ரொம்ப நேரம் என்னை விட்டு போகல. ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்துச்சு ஒவ்வொன்றும் பிரிக்கும் போதும். நிறைய திங்ஸ் வந்துட்டு ப்ரோக் ஆகி அந்த மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு சிலதெல்லாம் ஓகே, நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்ததை மட்டும் எடுத்துக்கிட்டேன். காசு போட்டு வாங்கின பொருளெல்லாம் கண்ணு முன்னாடி இப்படி நொறுங்கி இருக்கிறத பார்க்கும்போது எப்படி இருக்கும், அப்படி தான் இருந்துச்சு. ஒன்று ஒன்று எடுத்து திறக்கும் போதுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, திறக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு. அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய பொருட்கள் வந்து உடையாமல் வந்துருந்துச்சு. ஆனால் இது வந்த பொருளை பார்க்கும்போது இதெல்லாம் நான் எங்கடா எடுத்து வைக்கிறது, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, இப்போ திரும்ப இதெல்லாம் நான் எங்கே கொண்டு போய் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே பேக்கேஜ் எல்லாத்தையுமே மாடி ரூமுக்கு ஏற்ற சொல்லிவிட்டு மாடி ரூம்லேருந்து தான் மேக்ஸிமம் வந்து பிரித்து இப்படி தான் கிடக்கு. நிறைய ட்ரெஸ்ஸுலாம் வந்துருந்துச்சு. அங்கே நாங்கள் விட்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே, பேக்கிங் ஐட்டம் அது எல்லாமே வந்து அப்படி அப்படியே இருக்குது. இன்னும் நான் இதுக்கு இடம் பார்த்து இது எல்லாத்தையும் எங்கே செட் பண்ணுறது, எங்கே ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பத்தோடையே என் உடஞ்ச திங்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் நிறைய வீடியோ எடுக்கலை. என் மனசு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அது உங்கள் மனசுக்கும் கஷ்டமாக போய் சேருமே அப்படிங்கிறனால பெரிய பெரிய பவுல்ஸ் எல்லாமே உடஞ்சிருச்சு. நிறைய பவுல்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. சின்ன சின்ன மக்கு அந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ்லாம் அழகாக சேஃபாக வந்துருந்துச்சு. கண்ணாடி பவுல்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்துருந்துச்சு. சரி, உடஞ்ச வரைக்கும் போகட்டும், மீதியை எடுத்து வைப்போம் அப்படின்ட்டு அதை மட்டும் அன்பேக்கிங் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் இதெல்லாம் ஒரு இடம் பார்த்து எடுத்து வைக்கணும். ஒவ்வொன்றும் பிரிக்கும்போது உடஞ்ச பொருளை பார்க்கும்போது தான் நினச்சேன், இனி எங்கே போனாலும் எந்த பொருளும் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அதோட எங்கள் அம்மா வீட்டில் வந்து விருந்து இருந்துச்சு. எங்கள் அண்ணன் கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டில் ஒரு விருந்து இருந்துச்சு. அதை வந்துட்டு இன்றைக்கி அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ எங்கள் மச்சிங்க வந்து சேர்ந்து பார்த்திங்கன்னா மீன் நாணம் வந்து காய்ச்சிட்ருக்காங்க. மாங்காய்லாம் போட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக அவங்களோட ஸ்டைலில் வந்து மீன் நாணம் காய்ச்சிட்ருக்காங்க. குவான்டிட்டி நிறையா வைக்கணும் அப்படின்னாலே வந்து நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன். சும்மா மீன் பொரிக்கும் போது மட்டும் நான் வந்துட்டு பொரிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஜாப் மட்டும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். மித்தபடி எல்லாமே வந்துட்டு நீங்களே பார்த்துக்கோங்கம்மா, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எஸ்கேப். என்ன மீன் வாங்கியிருக்கோம் அப்படின்னாக்கா இது வந்து கொடுவா மீன் வாங்கியிருக்கோம். ஸோ கொடுவா மீன் வந்து உங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். கொடுவா மீன் வந்து உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் எல்லாருக்குமே வந்து கொடுவா மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒவ்வொரு பேட்சாக வந்து பொரிச்சிக்கிட்டே இருந்தோம். அதை பொரிக்க பொரிக்க பார்த்திங்கன்னா ஹாலில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த வாசம் போயிடுச்சு. அந்த மீன் வந்து பொரிச்சிக்கிட்டே இருக்கும்போது சாப்பிட்றது வந்து அப்படியே சொர்க்கம் போல் இருக்கும் சாப்பிடும்போது. இந்த ஃபாரின்லேருந்து வந்தவங்க எல்லாமே அந்த சுட சுட செஞ்சு கொடுக்கும்போது அப்படியே சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களா சமைச்சு அவங்களா சாப்பிட்ற லைஃப்பில் இருக்காங்க இல்லையா? அதனால் வந்துட்டு அப்படியே சுட சுட அந்த மீனை பொரித்து எடுத்த உடனே அண்ணன் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தேன். நல்லா டேஸ்ட்டு பண்ணி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. சுட சுட சோறு, அண்ட் வந்துட்டு பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் மீன் பொரியல், அப்பளம், மீனானம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்துட்டு அம்மா வீட்டில் ஒரு அழகான ஒரு சாப்பாடு. அம்மா வீட்டுக்கே வந்து போக மாட்டிங்களா அப்படின்னு வந்துட்டு நான் இங்கே இந்தியா வந்ததுக்கப்புறம் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. எனக்கு அதை படிக்கும்போது காமெடியாக தான் இருந்துச்சு. அம்மா வீட்டுக்கு போகாமல் யார் இருப்பாங்க? ஆனால் எனி டைமும் வந்து நான் வந்து விலாகர் அப்படிங்கிறனால கேமரா பிடிச்சிக்கிட்டே இருக்க மாட்டேன். ஸோ அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரும்போது இந்த டைம் எடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா எடுப்பேன். ஆனால் எல்லா நாளும் நம்ம போகிறது வர்றது எல்லாத்தையுமே எடுத்து போடணும் அப்படின்ட்டு எதுவும் இல்லை இல்லையா? நமக்குன்னு நிறைய ப்ரைவசி இருக்குது. அதில் வந்து ஒரு பார்ட் ஆஃப் டைம் வந்து நான் வந்து விலாகராக இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு விலாக் எடுக்கிறத காமிக்கிறேன். மித்தபடி எங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் கடந்து போயிட்டே இருக்கும். எல்லாத்தையும் காட்ட முடியாது இல்லையா? இதை வந்து புரிஞ்சிக்கக்கூடியவங்க புரிஞ்சிக்குவாங்க, புரிஞ்சிக்காதவங்க தான் அப்படிலாம் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா ஃபேமிலி கெட் டுகெதர் சொல்லிவிட்டு இந்த ஒன் மந்த்தே வந்துட்டு எங்களுக்கு செம்ம பிஸியாக இருந்துச்சு. எங்களை பற்றியே எங்களால் யோசிக்க முடியல. ஸ்கூலுக்கு அனுப்புறதும், லீவ் டேஸில் இந்த மாதிரி சேர்ந்து அரட்டை அடிக்கிறதும், இப்படி தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மந்த்தே வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அவ்வளோ ஒரு ஜாலியாக அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து போயிட்டு இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா. அண்ணன் மட்டும்தான் மிஸ்ஸிங், அதாவது என்னோடய Hubby மட்டும்தான் மிஸ்ஸிங்காக இருந்தாங்க.
அவங்களையும் வந்துட்டு அப்பப்போ வீடியோ காலில் கூப்பிட்டு பேசிட்டு அப்படியே ஒரு மாதிரி லைஃபே கொஞ்சம் ஒரு ஃபுல்ஃபில்லாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு நான் நன்றி சொல்கிறேன். இதே மாதிரி எல்லோரும் எப்போதும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்ட்டு எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. அண்ட் வந்துட்டு எங்கள் மச்சிங்க எல்லாம் அந்த சைடில் உட்காந்துருக்காங்க. என் அண்ணன் அண்ட் வந்துட்டு என் அண்ணன் பசங்க, என் பையன் ஷகீம் குட்டி உட்காந்துருக்கான். அண்ட் வந்து ஷகீல் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஹால் ஃபுல்லாக பாய் விரித்து வாழையில போட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டோம். அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணி அரட்டை அடிச்சுட்டு ஒரு ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. எங்கள் அண்ணன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னாக்கா என் வீடு இருக்கிற ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. பிள்ளைங்க எல்லாம் விளையாடுறது அண்ட் வந்துட்டு கேரம்லாம் விளையாடி எத்தனை வருஷம் காலங்கள் ஆகுது இல்லையா, நம்மளோட 90 கிட்ஸோட விளையாட்டு இதெல்லாம். ஸோ அதெல்லாம் பிள்ளைகளுக்கு அப்படியே காட்டி கொடுத்துட்டு அழகாக விளையாடிட்டு இருந்தாங்க எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் வந்துட்டு இந்த பசங்களோட ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கே வந்து ஆசையாக இருக்கும். அதை முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு வந்து எங்கள் அண்ணன் வந்து வெளியில் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா ஆசிஃப் ரெஸ்டாரண்ட் வந்திருந்தோம். இங்கே வந்து செம்மையாக இருந்துச்சு. இது வந்துட்டு எங்கள் அண்ணன் வந்து இந்த ட்ரீட் வந்து எங்கள் அண்ணன் கொடுத்துருந்தாரு. இந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு பசங்களை அழகாக உட்கார வச்சுட்டோம். எல்லோரும் ஒன்றோட ஒன்றா உட்காந்து கிடங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த சைடு வந்துட்டு நாங்கள் எல்லாருமே உட்காந்துருந்தோம். ஒரு ஸ்டார்டருக்கு வந்து ஒரு சிக்கன் கிளியர் சூப்பை போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்ததெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. நான் சவுதியில் இருக்கும்போதும் இது எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணேன். நம்ம இருக்கும்போது நம்ம அண்ணனால் வர முடியாது, அண்ணனுங்க வரும்போது நம்மளால் வர முடியாது, என்னடா லைஃப் இது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கிறோம். என் ஹபி இங்கே இல்லை. ஹபியை வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த டைம்லலாம். எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது அவங்களும் வந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் அவங்களுக்கு வந்துட்டு இந்த டைம் வர முடியலை. இதுக்கப்புறம் ஹபி வர டைமில் அண்ணன் வந்து கிளம்பியிருப்பார். ஸோ லைஃபே வந்துட்டு இப்படி தான், ஒருத்தவங்க இருந்தால் ஒருத்தவங்க இருக்க முடியல. ஸோ ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக லைஃப் இப்படி தான் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் இந்த நேரம் இப்போ கிடைக்கிற இந்த சின்ன சின்ன சந்தோஷத்தையும் நம்ம வந்து மிஸ் பண்ணிடாமல் அனுபவிச்சுக்கலாம். அல்லாக்கும் நன்றி சொல்லிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக பிள்ளைங்கள்லாம் அப்படியே சாப்பிட வச்சுக்கிட்டு பிள்ளைங்களை வந்துட்டு நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். அந்த சைடில் என்னென்ன வேணும் எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தது பட்டர் நான் அண்ட் வந்து தந்தூரி சிக்கன் அண்ட் வந்து செட்டிநாடு கிரேவி, சிக்கன் கிரேவி அண்ட் மற்றவங்க வந்துட்டு பரோட்டா அண்ட் சிக்கன் நூடுல்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சூப்பராக செம்மையாக வந்து பேசிக்கிட்டே சாப்பிடும்போது கொஞ்சமாக சாப்பிட்டாலுமே மனசு வயிறு எல்லாம் நிறைஞ்சு போய்டும் இல்லையா, அப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக சிறப்பாக வந்து போயிட்டு இருந்துச்சு.
இந்த 2 இயர்ஸாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கலகலப்பான ஒரு சந்தோஷமான விலாக் எல்லாமே நம்ம சேனலில் வந்து மிஸ் ஆகிருக்கும். இனி வந்துட்டு இதே மாதிரி அப்பப்போ நிறைய விலாக் வரும். இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன என் ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த மாதிரி பார்க்குறதுல சிடி ஃபேமிலியாக நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறது எனக்குமே தெரியும். ஃபைனலி பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்துட்டு சாப்பிட்டு முடிக்க போகிறோம். அந்த டைமில் தான் வந்து இந்த அழகான கண்கொள்ளா காட்சியும் நடந்துச்சு. வந்துட்டு அத்தை வந்து ரொம்பவே ஷை டைப்பு இருந்தாலும் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து ஊட்டி விட்டாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் ட்ரிங்க்குக்காக பார்த்திங்கன்னா அந்த மொஜோட்டா தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபேமிலியே குடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு டேப் வச்ச ஒரு கேன் மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ எல்லோரும் பிடிச்சி பிடிச்சி குடிச்சிக்கிட்டு இருந்தோம். அண்ட் வந்து குட்டீஸ் எல்லாமே வந்து ரவுண்டு கட்டிட்டாங்க. ஸோ ஃபைனலி அன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இந்த விலாகையும் வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் வந்து ரொம்ப ஷார்ட்டாக டக்குன்னு முடிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் லாங் வீடியோஸ் வந்து நிறைய வரும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, என்னோடய ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.